வணக்கம். வாங்க, நான் வசந்தி செழியன். நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு ஜவ்வரிசி உப்புமா டேஸ்டியா ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை? ஒரு டம்ளர் ஜவ்வரிசியை லைட்டாக வாணல்ல வறுத்துக்கணும். செவுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சூடேறி கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு அதை வறுத்தீங்கன்னா போதும். இதுதான் அதான பதம். இதுக்கப்புறமா அதை வந்து ஒரு கிண்ணத்துல போட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் தெளிச்சா மாதிரி கொஞ்சமாக ஊற்றி அதில் முழுகிற அளவுக்கு அதை பாருங்க. இப்படி தொட்டு பார்த்தா தண்ணி தேங்கக்கூடாது. லைட்டாக ஒரு இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போதும் அந்த அளவு. அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வேர்க்கடலை. இந்த பக்கம் வாணல்ல வேர்க்கடலையை வறுத்து வச்சுக்குவோம். இது வந்து ஒரு அரை மணி நேரம், நாலு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நான் மத்தியானம் ஊற வச்சுட்டு ஈவினிங் தான் இதை செஞ்சேன். இது உதுத்து விடணும் கையால். இப்படி பார்த்தீங்கன்னா பல பலன்னு வந்துட்டு இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணலாம், இந்த வாணல்ல வேர்க்கடலையை வறுத்துக்குவோம். வறுத்து முடிச்சுட்டு அதை ஆற விடுவோம். இந்த பக்கம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. எனக்கு வந்து பருப்பு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கம்மியோ அதிகமோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்க வேண்டியது தான். பருப்பு செவுக்கட்டுன்னு தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், அதுதான் முக்கியமானது, பெரிய வெங்காயம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாவும் அதையும் போட்டு ஆனியனையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை அதில் போடணும். தண்ணியே விடக்கூடாதுங்க. இந்த எண்ணெயிலேயே நீங்கள் திருப்பி திருப்பி கலரி கலரி வேக வச்சீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுங்க. அழ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்க பாருங்க. நல்லா வேக வைங்க. பாருங்க, திருப்பி திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்ச நேரம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலையை நம்ம வறுத்துருந்தோம் இல்லையா, அதை பொடிச்சு எதுவும் போடலை, வெறுமனே பொடிச்சு அதை போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து அவ்வளோதாங்க. இப்படியே வதக்குங்க. ரெண்டு நிமிஷத்துல பொல பொல பொலன்னு ஆயிடும். முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். டெம்டிங்காக இருக்கு எனக்கு. வாவ், சூப்பருங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. எனக்கு பொதுவாகவே எங்கள் வீட்டில் உப்புமானாலே ரொம்ப பிடிக்கும், எந்த வருஷனாக இருந்தாலும். அதுவும் இது வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் நிறைய சாப்பிட முடியாது. லைக் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல.